அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். இப்போ ஏன் இங்கே கூடியிருக்கோம்? கொள்ளை கும்பல்கிட்ட இருந்து இந்த நாட்டை மீட்கணும். ராத்திரி பகலாக அலையிறான் அவனும் பாவம். இந்த ஸ்டாலின் மூச்சை பிடிச்சி கத்துறான் மனுஷன். கூட கஞ்சா விற்று எல்லாம் போதையில் இருக்காங்க. யார் ஒன்றாட்டி யார் கூப்பிட்றான்னே தெரியாது. நேற்று எங்கள் ஊரில் பஞ்சா போட்டு விட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு நுழைஞ்சா அவன் ஓடியாரான். ஒரே சண்டை, ஏன் பொண்டாட்டி ஓ பொண்டாட்டின்னு சண்டை. அடையாளம் தெரியல, கண்ணு மக்களை தெரியும் போட்டுரும். நம்ம ஒரு நாளைக்கு லேசாக சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நமக்கு அது பழக்கம் இல்லாமல் போச்சு. கஞ்சா விற்பனையில் இறங்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்கிறவனோடய போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ என் மயன் எல்லாரும். மயன் ஒருத்தன் வந்திருக்கேன், உளறு வாயில ஒன்றா நம்பர். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அன்னைக்கு அழகா. ஐயோ கன்றாவிய இந்த உதயநிதினு ஒருத்தன் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சினிமாவில் எல்லாம் விளையாண்டுட்டு வந்துட்டான். இப்போ இங்கே விளையாண்டுக்கிட்டு தெரியுறா என்ன விளையாட்டும் கடவுளுக்கு தான் தெரியும். அவர் என்னமோ ரொம்ப அரசியலை கரைச்சி குடிச்சது மாதிரியும் பயங்கரமான பாரத பிரதமர் மோடியை போய் தாக்கி பேசி அவரை தாக்கி பேசி சனாதனம்ங்கிறான், ஏன் கேட்குறீங்க சமூக நீதிங்கிறாங்க. இந்த சமூக நீதி சமூக நீதினு சொல்லிவிட்டு சமூகத்தில் இருக்க அத்தனை பேரை போதைக்கு அடிமையாக்கி தாங்களுக்கே வாக்களிக்க வேண்டும் வருங்காலத்தில் என்கிற அளவுக்கு உங்களெல்லாம் அடிமையாக்க நினைக்கிற இந்த மோசமான கொள்ளை கும்பல்கிட்ட விடுதலை பெற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு தான் அடிவெட்டி செத்தாங்கன்னா இந்த திமுக காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு நம்ம அடிவெட்டி செத்து போகப்பட்டுரும். நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் இவன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு தரித்திரம் பிடிச்சி போச்சு. கேட்டால் இந்த ஸ்டாலின் பத்து கிலோ இருந்துக்கிட்டு நடக்கிறான் பாருங்க, பேசுகிறான் பாருங்க. அந்த ஆள் நியாயம் மாதிரியே எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அந்த ஆளுக்கு உண்மை சொல்கிறது மாதிரியே இருக்கு, ஆனால் அவ்வளவும் பொய். ஓராவது ஒரு உண்மை சொல்லணும்ல. தந்திரமாக கொண்டாந்து மயனை கொண்டாந்து முதலமைச்சர் ஆக்கி விட்டு ஒரு மத்திய அமைச்சர் ஆக்கிடலாம்னு ஐவர் கூட்டணி இருந்த அந்த கூட்டு களவாணி அஞ்சு பேர் சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமான பிள்ளைய வடநாட்டில் எல்லாரையும் மத்திய அமைச்சர் ஆக்கணும். அந்தந்த ஊரில் உள்ள அந்த ஸ்டேட்டில் அந்த மாநிலத்தில் உள்ள அமைச்சர்கள் ஆக்கி விட்டு பூரா பேர் மத்தியில் போய் இந்த இந்தியாவை அந்நிய நாட்டிற்கு அடிமையாக்கி சூறையாட நினைப்பவர்கள் தான் ஐவர் கூட்டணியில் இருக்கவங்க. ஆனால் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஏழை மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். உங்களுக்கு தெரியும், கருணாநிதி கணிமுக என்பதை ஆரம்பித்ததே ஏழை மக்களுக்காகத்தான். ஏழை மக்களை வாழ வைப்பதற்காக புரட்சி தலைவரின் புன்னகையில் பூத்த மந்திர தகடுதான் அந்த ரெட்டை இலை. ரெட்டை இலை யாரும் ஒழிக்க முடியாது. ஒழிச்சு பார்க்குறாங்க, முடியல. ஆ, புரட்சி தலைவர் போயிட்டாரு, அம்மாவும் மறைஞ்சிட்டாங்க, இனி இந்த கட்சி அவ்வளவுதான் கிண்டல் பண்ணி ரொம்ப தைரியமா இருந்தார் ஸ்டாலின். வந்தாரு பாரு எங்கள் அண்ணன் edapadiyar, போய் ஆப்பு வச்சுட்டாரு எல்லாருக்கும். இந்த பத்து நாளா பேசுறது அண்ணன் edapadiyar மிக வேகமாகவும் நுணுக்கமாகவும் சுறுசுறுப்பாகவும் அர்த்தம் உள்ளதும். அதுக்கு முன்னாடி அர்த்தம் இல்லாமல் இல்லை, இது ஒரு சூடு பிடித்திருக்கிறது. அதுக்கு காரணம் வெற்றி அவர் கண்ணிலே தெரிந்து விட்டது. எங்கே போனாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டல் பெண்கள் இருக்க வரை அண்ணா திமுகவுக்கு என்னையா குறைச்ச? இரட்டை இலை என்பது பெண்களின் இதயத்தில் எழுதப்பட்டது. புரட்சி தலைவி அம்மா வந்து உங்கள் நெஞ்சங்களில் படுத்து துயில் கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் உங்களையே ரத்தத்தின் ரத்தமாக்கி அவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை?
இவங்க என்னடா நான் கஞ்சா விற்கிறான், அபின் விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, இவங்களே எல்லாத்துக்கும் விற்க சொல்லி வட்டியை கொடுத்து அந்த வட்டியை வாங்கிட்டு அந்த தொழிலில் பார்ட்னர்ஷிப்பாகவும் இருக்காங்க. வெளிநாட்டில் கஞ்சா விற்கிறதுக்காக ஒரு சின்ன ஆபீஸ் போட்டிருக்காங்க. அது என்ன ஆபீஸு? சாப்பிடலையாம அயலார் அயலகானியா? இதுவரை கேள்விப்பட்டது இல்லை கன்றாவி. வெளிநாட்டில் போய் கஞ்சா விற்கிறதுக்கு ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சு இங்கேருந்து அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊர் போலீஸ் அவங்க என்ன சொல்லுவாங்க, பாவம் அவர் முதலமைச்சர் சொல்கிறதான் கேட்க முடியும், கண்டும் காணாமலும் விட்டுருக்கலாம். ஆனால் வெளிநாட்டில் பிடிச்சி அவங்க ஆப்பு வச்சு வந்துட்டாங்க. இங்கே இவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. கண்ணா பின்னான்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா, முகத்தில் மூடியை போட்டு வச்சு கொண்டு போய் யார் யாருக்கு வித்தா என்ன பண்ணா என்ன, பூரா திமுக காரர்களை தான். அது துர்காவுக்கு பங்கு இருக்கா, உதயநிதி பொண்டாட்டிக்கு பங்கு இருக்கா, அவர் இவருக்கு ஸ்டாலினுக்கு பங்கு இருக்கா, எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறார். ஏழையே இருக்கக்கூடாது, எங்களுக்கு எல்லாரும் சமமாக இருக்கணும்னு அப்படி சொல்லிவிட்டு ஏன்டா உலக நாடு பூரா சொத்தை வாங்கி வச்சிருக்கீங்க? அந்த சொத்துக்களை பூரா பிரித்து உதயநிதிக்கு இருபது கார், ஸ்டாலினுக்கு இருபது கார், துர்காவுக்கு இருபது கார், பூஜை பண்ணுறதுக்கு ஒரு காரம், மார்க்கெட்டுக்கு ஒரு காரம், அவங்க ஜாலியாக சுற்றுறதுக்கு ஒரு காரம், பீச்சில் நிப்பாட்டி விட்டு வாக்கிங் போ. அட சண்டாளங்களை, உங்களுடைய பணம் எப்படி வேஸ்ட்டாக போகுது பாருங்க. அப்படி என்ன அவங்க ராஜ பரம்பரையா, ராஜராஜ சோழன் பரம்பரையா, இல்லை வழி வழியா மன்னர்கள் பரம்பரையா? யார் யா அவங்கள பற்றி எங்களுக்கு தானே தெரியும். அந்த வரலாறு சொன்னால் சாதி சண்டைன்றுவாங்க, வேண்டாம். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எட்டு கோடி மக்கள் உழைச்சு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுமா? எட்டு கோடி பேர் நீங்க உழைக்கிறீங்க. அது கன்னியாகுமரி மக்கள் மிக அறிவானவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள், தமிழ்நாட்டிலேயே கல்வி அதிகமாக கற்றுக்கக்கூடியவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் என்று எல்லோருமே கணக்கெடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எதையும் சிந்திக்க தெரிந்தவர்கள். அவ்வளவு சாதாரணமாக அந்த ஊரை ஏமாத்திட முடியாது. இந்தியாவுடைய எல்லையை பாதுகாக்கிறவங்க நீங்க, அங்க மிலிட்ரி பாதுகாக்குது, நீங்க இங்க கரையில உட்காந்துருக்கீங்க இலங்கைக்காரன் அவர் விடாம. அந்த அளவுக்கு அந்த கன்னியாகுமரி மக்கள்கிட்ட வந்து பொய் புரட்டெல்லாம் சொல்லி திமுக காரர்கள் வாக்கு வாங்கிட முடியாது. ஸ்டாலின் உருள்றாரு, உடம்புல எண்ணெயை தடவிட்டு உருள்றா மனுஷன், ஒட்டுறதுதான் ஒட்டும், இன்னும் எங்கே ஒட்ட போகுது, பூரா பஞ்சரா போய் கிடக்கு. அவ்வளவு பஞ்சர். அங்க பஸ்ல எல்லாரும் ஏற சொல்லிவிட்டு பெண்கள்லாம் இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அம்மா ஏறுது, நீ ஓசியில தானே வரான்னு கேட்டு அது ஒரு சண்டை. பார்த்துருப்பீங்க டிவியில. நீ ஓசி, இன்னொரு அம்மா வந்துச்சு இன்னொரு பஸ்ல, ஏங்க மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களா, வேற யாருக்கு, உனக்கும் கொடுக்குறோம் உம்மாளுக்கும் கொடுக்குறேன், பேச்ச பாருங்க மந்திரி. அப்புறம் செருப்படு தெரியுறான் ஒருத்தன், ஒருத்தன் ஒரு பிள்ளைய விரட்டிக்கிட்டு ஓடுறான், அடிச்சேன்னா பாருங்க மந்திரி ஐயா, காவாலி பயிலையும் காலி பயிலையும் ரோட்ல தெரிஞ்சவனெல்லாம் கொண்டாந்து மந்திரியா போட்டு இன்னைக்கு வரை ஒரு எப்படி அண்ணன்லாம் ஒரு மரியாதைக்குரியவர். ஒரு மரியாதைன்னா அண்ணன்கிட்ட கத்துக்கணும். யாரா இருந்தாலும் சின்ன பையன் பெரிய பையன் மரியாதையோடு பண்போடும் அன்போடு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய அப்படி அமைச்சர் இருந்த நம்ம இந்த மாதிரி போட்டு மாத்தி போட்டு விட்டீங்களம்மா. ஏன் நாங்கெல்லாம் நீ அடி வாங்கினா தான் நீங்க விடுவிய போல இருக்க அவங்ககிட்ட.
பூரா அவங்க என்ன முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, நான்லாம் பத்து வருஷம் அரச மரத்தை சுற்றி ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அதுவும் அமெரிக்காவுக்கு போச்சு, பார்க்க முடியல, வருஷம் வருஷம் வருது. இந்த திமுக காரன் என்னத்தை திம்பாங்களோ, குழந்தையா பிறக்குதுங்க அவங்க வீட்டில், என்னன்னே தெரியல.
இது இல்லைண்ணே, அவர் ஃபோன் அடிச்சார், அவர் எத்தனை இருக்கு, அதுக்கு தான் அடிச்சார்.
ஏகப்பட்ட அவங்க என்ன திட்டம்னா, இப்போ கூட ஆறு மாசமா இருக்கா, பிறக்க போதும் அடுத்த வருஷம், பயமா இருக்கு. ஏன்னா இவன் முதலமைச்சர், கருணாநிதி முதலமைச்சர், ஸ்டாலின் முதலமைச்சர், இப்போ உதயநிதி முதலமைச்சரா, இப்போ இன்ப நீதினு ஒருத்தன், அடுத்து துன்ப நீதினு ஒன்று பிறக்கிறதோட திமுகவை மூடிடுவாங்க. என்ன இப்படியா பிள்ளைய பார்க்குறது? அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக சொந்தக்காரர்களை நிறுத்தி எல்லாரையும் எம்எல்ஏ சீட்டுக்கு நிறுத்தி தமிழ்நாட்டை பிடிச்சி உதயநிதியை முதலமைச்சராக்கி அந்த குணம். ஐயோ பாருங்க, நேராக பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு வாந்தி வர நிற்காது டாக்டர் வந்தால் கூட. அவர் ஒருத்தர் கேட்டார் பஸ்ஸில் வரையில, நான் கேட்டேன், ஏன்னு இவரை உதயநிதிக்கு என்ன தெரியும், அவரை கொண்டாந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக போட்டு வச்சிருக்கு. அதுக்கு அந்த வயசான மனுஷன் விவரமான ஆள். அவர் சொன்னார், அட அறிவு கிட்ட விட அவனுக்கு நயன்தாராவை தெரியாது, எப்படி கேட்குற அன்சிகாவை தெரியாது, இவ்வளோ பேரும் தெரிஞ்சா ஆட்சி ஆண்டலாமா? அப்படிப்பட்ட வந்து மேடையில் இன்னைக்கு பேசுறான், பாரத முதலமைச்சர் திட்டுறான், அவனை திட்டுறான், அவனை திட்டுறான், edapadiyar திட்டுறான். எடப்பாடி கால் தூசி பெறுவியா நீ? எடப்பாடியுடைய பண்பு, அன்பு, அன்பு, அறிவு, துணிவு, ஆற்றல், எத்தனை பேர் வழக்கு போட்டாலும் எதிர்த்து நின்று போராடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொகுதியில் துரோகிகளை வென்று ரெட்டையிலே பறிச்சு கொண்டாந்தாரா இல்லையா? அப்புறம் இதுக்கு மேல வேணும். முந்தா நாள் கூட ஒரு கேஸ் தீர்ப்பாயிருச்சு, ரெட்டையிலே அண்ணா திமுக தான் சொந்தம் அப்படின்னு. ரெட்டையிலே பறிப்பதற்கு எத்தனை கேஸ் போட்டாங்க, முடிஞ்சிச்சா? அவ்வளவு பெரிய பெரிய மோசடியான உலகத்திலேயே கருணாநிதி குடும்பத்துக்கு இங்கே மட்டும் சொத்து இல்லை. அவங்க ஏன் கவலைப்படாம இருக்காங்கன்னா, கடைசியா பார்ப்போம், ஒன்றும் சரியாவில்லைன்னா ஒரே பிளைட்ல ஏறிக்கிட்டு அவங்க ஊருக்கு போயிடலாம். ஆந்திராவில் இருக்கு அவருக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கு ஸ்டாலினுக்கு, கர்நாடகாவில் இருக்கு, வெளியில ஒரிசாவில் இருக்கு, சிங்கப்பூர்ல கடை இருக்கு, லண்டன்ல கடை இருக்கு. இந்த tamilnadu இரு இங்க இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களையும் எல்லாத்திலையும் கூட இன்வெஸ்ட் பண்ணது பத்தாம வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணி எக்கச்சக்கமான சொத்து இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்களை அவங்க மதிக்க மாட்டாங்க. ஓட்டு போட்டா போடுங்க, போடாட்டி போங்க, நாங்க முடிஞ்ச ஒரே பொய்யை சொல்றோம். எங்க அப்பா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்பப்ப கண்ணீர் வடிச்சு போய் சொன்னா நம்பிடுவாங்கடா, அவங்க மனசு வீக்கு, பாசத்துக்கு அடிமையானவங்க, பொய்யா சொல்லி நீங்க இந்த தமிழ்நாட்டை பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி பூரா இடத்துலையும் சொத்து வாங்கியிருக்கேன். சமூக பேசுகிறீர்களே ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் கொண்டாந்து மைதானத்துல வச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, அதை உங்கள் திமுக தொண்டருக்காவது பிரித்து கொடுக்க முடியுமா? ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா உன்னால? எதுக்குடா உனக்கு இவ்வளவு சொத்து? ரெண்டு இட்லி திங்கிறவனுக்கு சண்டாளா? துர்கா ஒரு மூணு இட்லி, இவன் ஒரு ரெண்டு இட்லி, அஞ்சு, உதயநிதி பத்து இட்லி, பதினஞ்சு இட்லி, அங்கே இருக்க உள்ளஞ்சு மொத்தம் நூறு இட்லி திங்கிறாங்க உங்க வீட்டில் எண்ணி பார்த்தாச்சு. அதுக்கு இவ்வளவு செய்யலையா? எத்தனையோ கோடி, எத்தனையோ லட்சம் கோடி, கணக்கே இல்லைங்க. யார் வீட்டு காசு? எல்லாம் உங்க காசு தான். நீ அப்படி சமூக நீதி பேசுறவன் உன் சொத்தெல்லாம் பிரிச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு காமராஜர் மாதிரி நடிகா ஒரு வேட்டியை கட்டிட்டு பேரு அண்ணா மாதிரி சமூக நீதினு வந்த சமூக நீதிங்கிற அதுங்கிற பெரியாருங்கிற அண்ணாங்கிற அவங்க பேரை கெடுத்தவங்களே இந்தவங்க தான். இந்த ரெண்டு பேரும் வந்து இப்போ அப்ப மய தந்திரமா ஐவர் கூட்டணி, அந்த அஞ்சு பேர் கூட்டு களவாணி, அவங்களுக்கு எக்கச்சக்கமான பிள்ளைய வடநாட்டில் அவங்க தான் பிள்ளைகளை பூரா மந்திரி ஆக்கணும்னா மொத்த திருடங்களும் ஒன்று சேர்ந்து ஐவர் கூட்டணி அமைச்சு இந்தியாவை கைப்பற்றி மோடியை விரட்டி விட்டு பத்தலாங்கிறத நம்ம அதில் வேற சொல்கிறாங்க. பாரதிய ஜனதாவும் அண்ணாதிமுகவும் கள்ளக்காதல். இவங்களுக்கு இந்த கள்ளக்காதல் பண்ணியே பழக்கம். திமுக காரங்களுக்கு கள்ளக்காதல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணாரு நம்ம எடப்பாடி நம்ம என்ன லவ் பண்ணாரு, என்ன க கள்ளக்காதல் வச்சிருந்தாரு? நீங்களாவது பாடிக்கிட்டு தெரிய, அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம் நான் எழுதுவதென்னவென்றால் உயிர் காதலில் ஓர் கடிதம் நல நலந்தான. நீங்க தினம் ராத்திரியில் உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொருத்திங்க. உங்க ஆள் ஆறுன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி நல்லா இருந்துட்டு போங்க, நம்ம ஒன்றும் சொல்லலை. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் துரோகம் பண்றீங்க? தமிழ்நாட்டை அழிப்பதற்கு இப்போ என்ன பண்றாங்க, புதுசா மருமை சபரீசன் ஒருத்தன் அவனை விட்டு மாவட்டத்துக்கு மாவட்டம் ஆயிரம் ஏக்கர் அங்கே வாங்குறது. ஸ்டாலின் ஒன்று சொல்றது, என்ன மாமா வாங்கிட்டேன், வாங்கிட்டியா, அந்த இடத்துல ஒரு கொட்டையை போட்டு நாலு மைக்க வைங்க. இவர் போறது ரப்பர் ஃபேக்ட்ரி இந்த இடத்துல வரப்போகுது அப்படின்னு கட் பண்றது. ஜனங்கள்லாம் போதும் ஐயோ ஃபேக்ட்ரி வரப்போதும் அந்த இடத்துல நல்லா விலை ஏற போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் ஏக்கரை வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குறத ஒரு கோடி கொடுத்து வாங்கிடுவாங்க. இப்படி மாவட்டம் தோறும் வியாபாரம் பண்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.